வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 50ஆம் பாடல். மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. முருகன் அருளால் முக்தி. மதிகெட்டு, புத்தி கெட்டு போச்சுப்பா, மதி கெட்டு, அறிவு கெட்டு போச்சு. அறவாடி உள்ளம் சோர்ந்து போய்விட்டது. மனம் புத்தி சித்தம் ஒருமுகமாக இருந்தால் மதி கெட்டு போகாது. கண்டதையும் பார்த்து மயங்கினா மதி கெட்டு தானே போகும். மதி கெட்டு போனதுமல்லாமல் உள்ளம் சோர்ந்து போய்விட்டதாம். வாட்டமுற்று சோர்ந்து போய் மயங்கி மயக்க உணர்ச்சி பூண்டு. மயக்கம் தீய செயல்கள் அதில் துணையாக கொண்டு வருவது. மயக்கம் என்பது தீய செயல்களால் வருவது. மயக்க உணர்வு பூண்டு. மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லையே. மனம் கெட்டு போய்விட்டது, மதி கெட்டு போய்விட்டது. மயங்கி அற கதி கெட்டு. அதனால் என்னாச்சு? நற்கதி பெறும் வழியை இழந்து அவமே வீணாக கெடவோ கடவேன், கெட்டு ஒழிந்து போவேனோ. என் தலைவிதி இதுதான், என் தலைவிதியா? முருகா அறிவிழந்து கெட்டழிதலோ என் தலைவிதி என்கிறார். தர்ம வழியை இழந்து மதி கெட்டு அறகதி கெட்டு. அறம்னா தர்மம், அறகதி. அதனால் நற்கதியே போச்சு. தீய கதி நமக்கு நற்கதி பெறும் வழியை இழந்து விட்டோம். நதிபுத்திர, நதிபுத்திர என்றால் என்ன? மந்தாகினி மைந்தா படித்தோம்ல, மந்தாகினி மைந்தன், கங்கா நதியின் புதல்வன் நதிபுத்திரன். யார்? முருகன். முருகன் எங்கே பிறந்தார்? கங்கை நதியில தான் தோற்றம் அவருக்கு, சரவண பொய்கை. நதிபுத்திர கங்கா நதியின் புதல்வனே, ஞான சுகாதிப, அதாவது ஞான சுக அதிப. இந்த ஞான சுக அதிபன் யாரு? முருகன். ஞான நிலையின் தலைவனே. அத்திதி, அத்திதி என்றால் திதி என்பது சூரனின் தாய், காசியபர் மனைவி, காசியபர் மனைவி அசுரர்களின் தாய். காசிபர் மனைவி அதிதி, அவர் தேவர்களின் தாய். அதிதி என்பவள் தேவர்களின் தாய், திதி என்பவள் அசுரர்களின் தாய். திதி புத்திரர் வீரடு சேவகனை.
திதிபுத்திரர்கள் யாரு? அசுரர்கள். அவர்களின் வலிமையையும் பெருமையையும் கெடுத்து அழித்த சேவகனே, பராக்கிரமசாலியே. இந்த வலிமை, வீரம், பெருமை இதெல்லாம் எப்படி வந்தது? தவ வலிமையால் கொடுத்த வரம். தவ வலிமையின் காரணமாக அவங்களுக்கு பெருமை, வீரம் எல்லாம் வந்துவிட்டது. அதனோடு செருக்கும் வந்துவிட்டது. அசுரர்களின் வலிமையும் செருக்கையும் அழித்த மாவீரனான முருகன் என்னுடைய அசுர குணங்களையும் தீய வாசனைகளையும் அழித்து விட்டான். அருணகிரியார் சொல்றார், கங்கையின் மைந்தன் தன் கருணையினால் எனக்கு சிவஞான அமுதை ஊட்டிவிட்டான். இனி வீணாக கெட்டு போக மாட்டேன். சத்தியமாக சொல்லிட்டார், நான் இனி வீணாக கெட்டு போக மாட்டேன். உன் கருணை திறத்தால் என்னை ஆண்டு கொண்டதை நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று பெருமிதமாக கூறுகிறார் அருணகிரியார். இவ்வாறு தான் உய்ந்தது போல தன் அடியவர்களும், முருகனுடைய அடியவர்களும் உய்ய வேண்டும், அவர்களும் இவ்வாறு பெருமை பெற வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.